உட்காட்டா? என்னப்பா குழந்தை?
அப்போ
சரி, நீ எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா?
எனக்கு என்னப்பா இந்த நாகலோகத்துல நாகேந்திரன் என்னுடைய பாட்டானார், என்னுடைய தாயார் நாகக்கண்ணி, என் கூட்டங்கள் பாம்பு கூட்டம்.
உன் தாயார், உன்
அருமையா விளையாடுகிறேன் நான் பாம்புகளோடு.
எங்க? ஐயோ எப்பா, டேய் ஏனாப்பா, என்னடா பாம்பு தோல் மேல போட்டு வச்சுக்கிறேன், கட்சி கிச்சி பறிக்க போகுதுடா.
எல்லாம் விஷமுள்ள பாம்பு இல்ல, பாசமுள்ள பாம்பு.
ஏண்டா என்ன பாம்புல விஷயம் இல்லாத பாம்பு இருக்குதுன்னா?
ஓ ஐயோ, யாரா கச்சிட்டு போகுது, கடிக்காத கூட.
சரி, ஏண்டா அந்த பாம்பை தான் பயண்டா குதியா, அப்புறம் விட்டுவாடா டேய், அதை அப்புறம் விட்றா டேய், அது எனக்கு பயமா இருக்குடா எப்பா, நான் வரமாட்டேன் எப்பா.
இல்ல மகாராஜா, பாம்புனா படையே நடங்குவாங்க. ஆனா இவர் பாத்தியா கையில பிடிச்சிக்கிறாரு.
ஐயோ நீ அது வச்சிருந்துன்னு வச்சுக்க, நான் வரமாட்டேன் கிட்டம்.
ஒண்ணு பண்ணாது வாப்பா.
இல்லப்பா வேணாம்பா, வேணாம் வேணாம்பா குழந்தை, பாம்பை பார்த்தா எனக்கு பயம்டா.
ஒண்ணும் பண்ணாதான் இவன் கிட்ட போ, ஒண்ணும் பண்ணாது பாம்பு.
டேய் வேணாண்டா, எனக்கு பயம்டா.
சரி விடுகிறேன்.
ஐயோ
வந்த காரணம் என்ன?
வந்து நீ சொல்லவா?
அது இவனை
இவனை அவனை இவனை
எவனை
அது இவனை
சொல்லலாம் தான் பார்க்குறான்.
ஏண்டா
ஓ
கொஞ்சம் உஷாராவா மகாராஜா.
எப்பா குழந்தா, ஒருத்தனை பலி கொடுக்கணும்டா.
சொல்லுன்னு கேட்கிறேன்.
இல்லை சொல்றான், பயமாக்குது
அப்படிப்பட்ட பிள்ளை எப்படி இருக்கணும் இதெல்லாம் சொல்லலையா?
சொன்னாங்க.
என்ன சொன்ன சொல்லு.
இல்லை சொல்லாம எனக்கு பயமாக்குதுடா.
சொல்லப்பா.
நீனும் இப்படி நின்னுக்கிறாடா குழந்தை.
கீழே விழுந்துட்டு போற அண்ணாண்ட, அப்புறம் உங்களை பலி கொடுத்துருவேன்.
அது இருக்குதா குழந்தை? ஒரு நரனை பலி கொடுக்கணும்னு சொல்லிட்டேன்ல, அது வந்து எங்க நாட்டில் யாரும் இல்லை, மற்ற நாட்டிலையும் யாரும் இல்லை.
எந்த முறையில் இருக்கணும்னு சொன்னாங்க.
அழகில அழகு 32 லட்சணம்
ஆமா
அழகிலே சிறந்தது 32 அழகு. அந்த அழகு புரியாம ஒரு பிள்ளை.
லட்சணம் போதும். அவன் ஒருத்தர் இருக்கணும்.
அது மட்டுமா வேற என்ன?
எதிரோமம் முளைத்தவனோ
எதிர்ரோமன்னா கரம் கால் முகமெல்லாம் ரோமம் வச்சிருக்கணும்.
ஆமா ஆமா, உள்ளவர்.
அவன் தான் எதிர்ரோம் உள்ளவன். மறுமுறை
தாய்க்கு தலைமகளா இருக்கணும்.
தாய்க்கு தலைமகன் ஒரே மகன்.
ஆமாங்க.
3 மறுமுறை
ஆமா, அது மட்டும் இல்ல, ஏய் அவனுக்கு ஜாதகத்துல செவ்வாய் கிரகணம் இருக்கணும்.
ஓ ஆமா, செவ்வாய் கிரகணம் இருக்கணும்.
ஜாதகத்திலே 8லே கேது செவ்வாய் தோஷம் இருக்கணும்.
ஆமா.
அப்படிப்பட்ட பிள்ளை
இந்த இடத்துல இருக்கிறான்.
இந்த நாட்டில, உன் நாட்டிலே தாய்க்கு தலைமகன், 32 அழகுள்ளவன், தாய்க்கு தலைமகன், எதிரோ உடைத்தவன், திருமணம் ஆகாதவன், எட்டிலே கேதி செவ்வாய் தோஷம் உள்ளவன்.
யார் யார்? ஏய் ஆமாம். ஏய் ஏய் ஆமாம். ஏய் உள்ளவர்.
உன் நாட்டுல இல்லாம இந்த நாகலோகத்துல நாக கூட்டம் தான் இருக்குது.
ஏய் ஆமா.
அப்படிப்பட்ட பிள்ளை யாரு?
யாருக்கு யாருக்கு
யாரு யார் ராகத்து நாகலோகத்துல?
யாரு
ஏய் தோஷம் யாருக்கு
ஏங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் தான் கேட்கிறாரு. யாரு போயிட்டு இருப்பாரு.
ஏய்
தாய்க்கு தலைமகன் எதிர்ரோம முளைத்தவன் எட்டுல கேளுத்தவா முன்னதாண்டா வெட்டடா.
யாரு?
ஏய் ஏய் ஏய்
ஐயோ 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 யாரு?
ஏய் ஏய்
ஏய்
அவனுக்கு அவன் அப்பா மாதிரியே மேலே போகுது குதியா.
ஏய் பெரியப்பா,
பெரியப்பாடா உன்னை தாண்டா வெட்டணும்னு வந்துக்கிறான்.
அவர் பெரிய பாய்ங்க.
தாய்க்கு
தலைமகன்
எதிரவன் எட்டில கேது செவ்வாய் தோஷம்
நீதான் உனக்குதான் மொத்தம் உனக்கு தாண்டா.
அதனால
இப்போ எனக்கு பலியா நீ வரணும்டா, உன் தலையை வெட்டணும்டா.
ஆட தேவடியா பையா.
ஐயோ.
டேய்.